இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கவரை நிச்சயமாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உலகத்திலேயே பெரிய பணக்காரரும் டாப் டென் சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான மனிதர் அப்படின்னு சொல்லக்கூடிய மைக்ரோசாஃப்டோட கோ ஃபவுண்டர் பில் கேட்ஸே வந்து இவரை பார்க்கறதுக்கு வந்திருக்காரு. நீங்கள் நினச்சி பாருங்க, பில் கேட்ஸ் அப்படிங்கிறது நரேந்திர மோடிக்கு ஈக்குவலான பவர்ஃபுல்லான ஒரு மனிதர். உங்கள் வீட்டுக்கு உங்களை பார்க்க மோடி வந்திருந்தாருன்னா எவ்வளோ பெரிய ஆளாக நீங்கள் இருப்பீங்க, எவ்வளோ சக்தி உள்ள ஆளாக இருப்பீங்க, உங்கள் ஏரியாவில் அதுக்கு வச்சு உங்களோட கெத்து என்ன, அந்த தமிழ்நாடே உங்களை எப்படி பார்க்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மைக்ரோசாஃப்ட் ஓனர் பில் கேட்ஸ் வந்து பார்த்துருக்காரு அப்படின்னா இவர் எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான மனிதராக இருப்பார். இவர் என்ன வேலை பார்த்துட்டு இருக்காரு? ரோட்டு கடையில் டீ விற்கிறார். ஒரு பெரிய அன்னபூர்ணா, கோயம்புத்தூர் அன்னபூர்ணா மாதிரி ஹோட்டல்லாம் ஒன்று வைக்கல, சாதாரண ரோட்டு கடையில் பத்து ரூபா இருபது ரூபான்னு டீ வித்துட்டு இருக்கிறவர் தான் இவர். இவரை பார்க்கறதுக்கு ஏன் அவ்வளோ பவர்ஃபுல்லான மனிதர் வந்தார் அப்படின்னு சொன்னால் அது பேர் தான் பர்சனல் பிராண்டிங். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன், பர்சனல் பிராண்டிங்னா என்ன, அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட். பெரிய அளவுக்கு அதை யாருமே கண்டுக்கிறது இல்லை. எப்பவும் போல தான் நல்ல விஷயங்கள் நம்ம யாருமே உடனே கண்டுக்கிறது இல்லை, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியதுதான். இவரை எல்லாரும் டோலி சாயவாலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரிஜினல் பேர் சுனில் பட்டேல். இவர் டீ போடுற ஒரு ஸ்டைல் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள். இது ஃபேமஸ் ஆகுது சோசியல் மீடியாவில், யூடியூப்பில், டிவியில் ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. ஆல்மோஸ்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபோர் பாயிண்ட் த்ரீ மில்லியன் சப்ஸ்கிரைபரை அவர் வச்சிருக்காரு. இந்த four point three million subscriber அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக வேண்டி ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்கிற இஃப்ரானோட அளவுக்கு. இஃப்ரானோட செல்வாக்கு என்னங்கிறது நமக்கு தெரியும். ஒரு சுகாதாரத்துறை மினிஸ்டர் சொல்றாரு, இது பெருங்குற்றம், நாங்கள் இது சும்மா விட மாட்டோம், இதை வந்து சட்டப்படியே வந்து அவர் சந்திச்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. இதே பத்து நாள் கழிச்சு இல்லை இல்லை இது என்ன கொலை குற்றமா அப்படிங்கிறாரு. ஏன் மாறினாரு? இவரோட மக்கள்கிட்ட இவர் இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ் அந்த அளவுக்கு. இந்த சுனில் பட்டேல் அப்படிங்கிறதும் டீ விற்கிறது மூலமா, டீ போடுற ஸ்டைல் மூலமா மக்களை கவர்ந்து அவ்வளோ பாப்புலராக இருக்காரு. இன்னைக்கு அவர் பெரிய செலிபிரிட்டிஸ். ஏதோ ஒரு காரணத்துக்கு உங்கள் கடை ஓப்பனிங்க்கோ இல்லை ஒரு பிஸ்னஸ் ஓப்பனிங்க்கோ அவரை நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா ஒரு நாள் அவர் மும்பையில் இருக்கார், அவர் இங்கே வந்துட்டு போகணுன்னா அதுக்கு வரக்கூடிய ஃபர்ஸ்ட் கிளாஸில் வரக்கூடிய ஃப்ளைட் டிக்கெட் அவருக்கு, அவருக்கு பாதுகாவலர் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பேரை அவர் வச்சிருக்காரு, அவங்களுக்கும் ஃப்ளைட் டிக்கெட். அது மட்டும் இல்லை, ஒரு நாளுக்கு அவர் சார்ஜ் பண்ணுறது இன்னைக்கு அஞ்சு லட்சம் ரூபா. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வருமானம் வந்துட்டு இருக்கிற இவர் இன்னைக்கு அஞ்சு லட்ச ரூபா நம்மகிட்ட டிமாண்ட் பண்றாங்கன்னா எதனால டிமாண்ட் பண்றாரு? இது பேர் தான் பர்சனல் பிராண்டிங். நிறைய பேர் பிஸ்னஸ் பண்றீங்க. நானும் வெப்சைட் டிசைனை டெவலப்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்கிட்ட ஆர்டர் கொடுப்பாங்க, பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா அப்படின்னு வெப்சைட் டிசைனுக்குலாம் ஆர்டர் கொடுப்பாங்க. பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க, மீதி ஒரு ஐயாயிரம் ரூபா பேலன்ஸ் இருக்கும். கேட்டாச்சுன்னா இப்போ அப்போன்னு சொல்லுவாங்க, ஃபோன் எடுக்க மாட்டாங்க. என்னென்னு டீப்பாக கேட்க போனாச்சுன்னா என்கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபா இல்லை சார், நான் இப்போ தான் ஸ்டார்ட் அப் கம்பெனி இருக்கேன். ஸோ ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னாச்சுன்னா ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பொருளாதாரம் இன்னும் முன்னேறல அப்படின்னு. அப்படி முன்னேறணும்னா என்ன பண்ணணும்?
அவங்க ப்ராடக்டையும் சர்வீஸையும் Branding பண்ணணும். சார் Branding பண்ண தான் சோஷியல் மீடியாவில் கொடுத்தாச்சுன்னா ஃபேஸ்புக்காரன் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா கேட்குறான் சார். எஃப்எம்மில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா ஒரு நாளைக்கு நாலு லட்ச ரூபா கேட்குறான் சார். ஹிந்துவில் ஆடு போடனா ஒரு நாளைக்கு ஒன்றரை லட்ச ரூபா கேட்கா சார். எனக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்காக வேண்டி தான் யூடியூப்லேயே உங்களை பிஸ்னஸை பிராண்ட் பண்ண முடியும், ஃப்ரீயாகவே பிராண்ட் பண்ண முடியும். இதுக்கு நம்ம என்ன செய்யணும்? யூடியூப்பில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அதில் ரெகுலராக நம்ம வீடியோ போடணும். என்ன மாதிரி வீடியோ போடுறது? நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த பிஸ்னஸை பற்றி, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி, உங்கள் கஸ்டமர் உங்களை பற்றி என்ன சொல்கிறாங்களோ அந்த டெஸ்டிமோனியல் வாங்கி போடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வெப்சைட் டிசைன் கம்பெனி நடத்துகிறேன்னா, ஒரு வெப்சைட் டிசைன் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு ஒரு வெப்சைட் டிசைன் கம்பெனி நீங்கள் அப்ரோச் பண்ணணும்னா எதெல்லாம் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். ஒரு வெப்சைட் டிசைன் கம்பெனியில் ஒரு வெப்சைட் டிசைன் உங்களுக்கு வேணும்னா அதில் எந்தெந்த விஷயம்லாம் இருக்கா நீங்கள் கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஒரு கம்பெனியை, ஒரு வெப்சைட் டிசைன் கம்பெனியை எப்படி அப்ரோச் பண்ணுறது, அது என்ன காஸ்டிங் ஆகும் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் வீடியோ போட்டிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி பண்ண வெப்சைட் டிசைனோட டெஸ்டிமோனியெல்லாம் எடுத்து யூடியூப்பில் நான் வீடியோ போட்டிருக்கேன். இதை பார்த்துட்டு ஆயிரக்கணக்கான பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு நான் பிஸ்னஸ் பண்ணுறேன். இது நான் வேறு எந்த மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்சிவும் என்கிட்ட இல்லை. சார் சார் எனக்கு கேமராலாம் பேச முடியாது, எனக்கு கேமரா ஓப்பன் பண்ணாலே எனக்கு பயம் வந்துடும். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, நானே சிரித்த முகத்திலேயா பேசிகிட்டு இருக்கேன், உள்ளுக்குள்ளே பயமாக தான் இருக்குது, பதட்டமாக தான் இருக்குது, முகம் அப்படியே இறுகி போய் தான் இருக்குது, வேறு வழி இல்லையே. கடன்காரங்க வந்து ரூபா கேட்கும்போது நம்ம ஓடி ஒளியதுக்கு பதிலாக நமக்கு என்ன தெரியுமோ, எதில் நம்ம ஸ்பெஷலிஸ்ட்டோ, எந்த விஷயம் நமக்கு வருமோ அதுதான் நம்ம பிஸ்னஸாக பண்ணியிருக்கோம். அந்த விஷயத்த நம்மளோட கேமரா முன்னால் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து போடுறதுல என்ன தயக்கம்? ஒரு வீடியோ போடுங்க, சரி வராது. பத்து மட்டும் ட்ரை பண்ணுங்க, சரி வராது. நூறு மட்டும் ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக வரும். அதை வீடியோ மேக் பண்ணுங்க. அப்படியும் வரலையா, எக்கச்சக்கமான பேர் வந்து யூடியூப் ஆங்கர்ஸ் இருக்காங்க. எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்கள வச்சு ஸ்டார்டிங்கில் போடுங்க, போட்டு பிராண்ட் பண்ணுங்கள். நான் திரும்பி சொன்ன விஷயத்துக்கு தான் திரும்பி வரேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி. அவங்க ஏதோ சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு புழல் ஜெயிலில் இருக்காங்க. ஏன் இர்ஃபானை நீங்கள் பிடிச்சி போடலை? ஏன்னா அவர் யூடியூப் செலிப்ரிட்டி, அவர் மிகச்சிறந்த பர்சனல் பிராண்டர், அவர் மிகச்சிறந்த தமிழ்நாட்டில் பர்சனல் Branding பண்ணி கொடுத்துருக்க ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சர். அவர் அவரை டச் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டே பயப்படுது. அவர் யாரோட இன்டர்வியூ கொடுக்குறாரு? இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களோட பேட்டி கண்டுறாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற மிகச்சிறந்த செலிபிரிட்டிஸோட பேசிட்டு இருக்காரு.
எப்படி இந்த வந்துச்சு? அவரோட பேக்ரவுண்ட் என்ன? அவங்க அப்பா சாதாரண ஒரு ஆட்டோ டிரைவர், நம்மள மாதிரி சாதாரண ஒரு வீட்டிலேருந்து வந்தவர் தான். எப்படி ஃபேமஸ் ஆனார்? ரெகுலராக யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லிட்டு இருந்தார். ஒரு இருபது வயசு பையனால் சொல்ல முடியும் போது நீங்கள் ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு பண்ணி ஒரு பத்து ஒரு வயசு இருக்கிற நீங்கள், பத்து வருஷமாக பிஸ்னஸ் இருக்கிற நீங்கள், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களால் சொல்ல முடியாதா? சரி, சொல்லதான் முடியாது. ஒரு ஆங்கரை கூப்பிட்டு இதெல்லாம் சொல்லுப்பா, இப்படி சொல்லுப்பா அப்படின்னு சொல்லுங்கள். அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதா? அப்படி நீங்கள் விளக்கம் கொடுத்து உங்களுக்கு வேண்டிய ஒரு யூடியூப் சேனலை உருவாக்குனீங்க அப்படின்னா நீங்கள் யார், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, எதுக்காண்டி உங்கள் மக்கள் வந்து உங்கள் ப்ராடக்டையோ சர்வீஸையோ யூட்டிலைஸ் பண்ணணும், வாங்கணும், இதை புரிஞ்சு உங்கள் பிஸ்னஸ்க்கு அவங்க ஆதரவு கொடுப்பாங்க. இந்த ஆதரவு மூலமாக உங்கள் பிஸ்னஸ் வந்து மிகச்சிறந்த மார்க்கெட்டிங் டூலாக வந்து உங்களோட யூடியூப் சேனல் வரும். உங்களோட சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஃபேமஸ் ஆக ஃபேமஸ் ஆக உங்கள் ப்ராடக்ட்டும் சர்வீஸும் சேல் ஆகும். இதில் பண்ணுறதுல நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது? உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குது, சார் எனக்கு எப்படி யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும்னு தெரியல, நாங்கள் ஓப்பன் பண்ணி தரோம். என்ன வகையான கேமரா வாங்கணும்னு சொல்லணுமா, நாங்கள் சொல்லித்தரோம் என்ன மாதிரி கேமராலாம் பெஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு. இது ஏன் நாங்கள் சொல்லித்தரோம்னா, நீங்கள் பிஸ்னஸை வளர்ந்தால் தான் நீங்கள் எங்கள்கிட்ட வெப்சைட் டிசைன் பண்ணுறதுக்கு, வெப் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் வருவீங்க. எல்லாத்துலேயும் ஒரு சுயநலம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் நீங்கள் எல்லாம் முன்னேறினா தான் உங்களை சார்ந்திருக்கிற எங்களை மாதிரி நிறைய கம்பெனிகளை முன்னேறணும். நான் பெரிய அளவுக்கு முன்னேறினா தான் உங்களுக்கு வேண்டிய டெக்னிக்கல் சப்போர்ட் என்னால் கொடுக்க முடியும். ஸோ நான் என்னோட வெற்றி உங்களோட வெற்றி, உங்களோட வெற்றி என்னோட வெற்றி. அதனால் ஒவ்வொரு கம்பெனிக்காரங்களும் பர்சனல் பிராண்டிங் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை, உங்களோட சர்வீஸை மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதுவும் ஃப்ரீயாக தெரியப்படுத்துங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இன்னும் எனக்கு சரியாக புரியல சார் அப்படின்னா கீழே இருக்கிற Whatsapp நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை எனக்கு யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் உங்களை நான் கான்டாக்ட் பண்ணுறேன். நன்றி. Thank you.